இப்போ இந்த மது ஒழிப்பு இருக்குல்ல, அது மது ஒழிப்பு வந்து சாத்தியம் இல்லைங்க. அது மது ஒழிப்பு வந்து அதுக்கு வாய்ப்பே இல்லை. அது சத்தியமாக சொல்கிறேன், அது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மது ஒழிப்பு வந்துருச்சுன்னா இன்னும் குடிக்கிறவங்க ஜாஸ்தி ஆகிடுவாங்க. இன்னும் குடிக்கிறவங்க இன்னும் செலவு ஜாஸ்தி ஆகிடும். இப்போ கவர்மெண்ட்டாக அதை இது பர்மிஷன் வாங்கி அது வந்து கம்மியாக ரேட் கொடுத்துட்ருக்குறாங்க. கம்மி ரேட்டுக்கும் கம்மி ரேட்டுன்றதை விட சரி ஓகே, கவர்மெண்ட்டு விலை நினச்சிருக்காங்க, அது கொடுத்துருக்காங்க. அது வந்து நியாயமான விலை. அது நான் அது சொல்லிக்க வேண்டிய விஷயம் தான். ஆனால் இப்போ மது ஒழிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, இதை விட டபுள் மடங்கு குடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் குடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்கவுங்க நிறைய பேர் காய்ச்ச ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ கள்ளச்சாராயம் இருக்குது தெரியுமா? கள்ளச்சாராயம் வந்து ஏன்னா இப்போ எல்லாமே இப்போ பசங்க வந்து கிரிக்கெட் எடுக்கிற கிரிக்கெட்டு, பாலு, ஃபுட்பாலு அந்த மாதிரி போயிட்டு இப்போல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ட்ரிங்க் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அது வந்து ஒழிப்புக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க விருப்பம் குடிக்கிறது, குடியை கெடுக்கும் தெரிஞ்சு குடிக்கிறவன் அது வந்து அவங்களோட சொந்த நாலேஜ். குடியை கெடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சு குடிக்கிறாங்கல்ல, அது நானும் குடிக்கிறவன் தான். தெரிஞ்சு குடிக்கிறாங்கல்ல, தெரிஞ்சு குடிக்கிறவன் வந்து அது அவங்களோட நாலேஜை பொறுத்து, சரிங்களா? இப்போ என்னன்னா மது ஒழிப்பு வாய்ப்பே இல்லைங்க. அது வந்து மது ஒழிப்பு வாய்ப்பு வந்து மது ஒழிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, இன்னும் குடிக்கிறவங்க ஜாஸ்தி ஆகிடுவாங்க, இன்னும் ரொம்ப அடிக்ட் ஆகிடுவாங்க. ஏன்னா அங்கங்கே காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க, எல்லா இடத்துலையும் காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் மக்களுக்கு ஹெல்த்து ஸ்பாயில் ஆகிடும், ஹெல்த்து ஸ்பாயில் ஆகிடும். நிறைய நிறைய ஃபுல்லாக full and full loss, மக்கள் லாஸ் ஆகிடுவாங்க. ஏன்னா அங்கங்கே லிட்டர் லிட்டராக வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க வீட்டிலே காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ இப்போ வந்து இப்போ காவல்துறை வந்து அங்கங்கே பிடிக்கிறாங்கன்னா அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அவங்க வந்து நம்ம காவல்துறைக்கு வந்து நம்ம அவங்கள திட்டக்கூடாது. ஏன்னா இப்போ வளைச்சு வளைச்சு ஏன் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பிடிக்கிறாங்க, அது பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து இப்படி தான் கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். அது வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வந்து நான் மது ஒழிப்பு நினச்சிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து சத்தியமாக வாய்ப்பே இல்லைங்க அதுக்கு. ஏன் அது வாய்ப்பு இல்லைன்னா, அது வாய்ப்பு வந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும், டெமோக்ரஸினா ரொம்ப ஸ்பாயில் ஆகிடும். அது வந்து இப்போ காவல்துறைக்கு ரொம்ப சல்யூட்டு தான், கண்டிப்பாக ரொம்ப இது பண்ணணும் அது. ஏன்னா எனக்கே ஃபைன் இருக்குது, நானும் ஃபைன்லாம் போட்டிருக்கேன், நானும் ஃபைன்லாம் பண்ணியிருக்கிறேன், நானும் ஃபைன்லாம் வாங்கியிருக்கிறேன். நான் நிறைய கெஞ்சலாக வாங்கிக்கிறேன். சார் சார் விட்டுருங்க சார், Please sir, ஏதோ ரொம்ப ரொம்ப வேலை செஞ்சு வந்தேன் சார், ரொம்ப அசதியாச்சு சார் அப்படின்னு சொன்னால், சரிப்பா இனிமேல் பண்ணாத, இனிமேல் சார் இல்லை சார் வீட்டில் அலோடு இல்லை சார், அதெல்லாம் சார் நான் குடிச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் விட்டுருவாங்க. நீங்கள் வந்து அதுக்குன்னு நீங்கள் லோக்கலில் குடிங்க, எப்பவுமே சுற்றி உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏரியா பார்த்து குடிங்க. இல்லை சார் இங்கே தான் சார் நான் சைதாப்பேட்டை, நான் கிண்டியில் வந்து குடிச்சிட்டு போகிறேன் சார், இல்லை சைதாப்பேட்டையில் அங்கே அங்கே இருக்குது, அங்கே குடிச்சிட்டு போங்க. நீங்கள் இங்கேருந்து அங்கே போய் ட்ரெயினில் ஏறி குடிச்சிட்டு போங்க. நீங்கள் வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணாதீங்க. ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு தான் லாஸு. ஏன்னா எவ்வளோ எவ்வளோ ஆக்சிடென்ட் தெரியுமா? எப்பா சாமி, அதெல்லாம் என் ஃப்ரெண்டெல்லாம் கை கால் வந்து இந்த முட்டி தனியாக கழண்டுச்சு, அவனுக்கு முட்டி கால் பாதமே வெளியே கீழே தனியாக தொங்குது. அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன் நிறைய பேர். என் ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு 25 பேர் பார்த்துருக்கேன். நானும் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணிவிட்டு இங்கே விழுந்தவன் தான். இங்கே விழுந்து ஃபுல்லாக ஆக்சிடென்ட் ஆகிட்டு நிறைய பண்ணவன் தான். எனக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ அதை பற்றி விட்டுருங்க, அதை பற்றி வேண்டாம். இப்போ மது ஒழிப்பு வாய்ப்பு இல்லைங்க. மது ஒழிப்பு வந்து சத்தியம் வாய்ப்பே கிடையாது.
நீங்கள் வந்து இப்போ காவல்துறை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து நம்ம சாப விடக்கூடாது. அவங்களுக்கு வந்து அவங்களை திட்டாதீங்க, தயவுசெய்து திட்டாதீங்க. அவங்க வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அவங்க எவ்வளோ தான் அவங்க போராடுவாங்க, அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் வந்து இப்போ காவல்துறையும் நம்ம காவல்துறைக்கு பயந்து தான் நம்ம பாதி பேர் குடிக்காமல் போயிட்டுருக்குறோம். இப்போ நினச்சி பாருங்களேன், இப்போ நீ வேடா போலீஸ்காரன் பிடிப்பானாடே, அது வேடா இது வேடா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பயந்துட்டு நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்னும் காவல்துறை இல்லைன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான். மொத்த பேரும் எல்லாம் கேஸ் கேஸாக வாங்கி வந்து வீட்டில் வச்சு குடிச்சிட்டு தாம் தூம் காலி பண்ணிட்டு ஒரு நாள் ஒரு மாதம் சம்பளம் ஒரே நாள் 2 நாள் ஒரு வாரத்தில் காலி பண்ணிவிட்டு அடுத்த நாள் கைது பிச்சை எடுக்கணும். இப்படி தான் நடந்துட்டு இருக்குது, இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இப்போ மது ஒழிப்பு வாய்ப்பு இல்லைங்க. மது ஒழிப்பு இதெல்லாம் அது டெமோக்ரஸி நிறைய இருக்குது. மது ஒழிப்புக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் வந்து ஏன்னா அவன் மது சரக்கு தயாரிக்கிறவன் வந்து crores and crores crores and crores போட்டு அவன் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கான், சரிங்களா? இந்த மில்லியன் கணக்கில் போட்டு ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அது வந்து நம்ம அவனை புரிஞ்சுக்கணும். கண்ட்ரோல் பண்ணுங்கள், எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமோ கண்ட்ரோல் பண்ணுறது நம்மகிட்ட தான் இருக்குது. ஏன்னா எனக்கும் எல்லா பழக்கம் இருக்குதுங்க. எனக்கு நானும் யோகியமானவன் கிடையாது, நானும் யோகியமானவன் இல்லை, நானும் பொறுக்கி புறம்போக்கு தான், நானும் இதுதான், நானும் யோகியமானவன்லாம் கிடையாது. நான் ஒன்றும் உங்களை வந்து குடிக்காதீங்க அப்படின்னு சொல்ல விரும்பலை. சாப்பிடுங்க, வீட்டில் தான் சாப்பிடுங்க. நானும் சாப்பிட்டு அடிக்கிறவன் தான், எல்லாரும் அடிக்கிறவங்க தான், எல்லாரும் சாப்பிட்றாங்க. இப்போ நான்லாம் இப்போ எனக்கு வந்து ஒரு 30 35 வயசு ஆகுதுன்னு வச்சுங்களேன். நான் 22 20 வயசில் வந்து கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, வாலிபாலு அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு போனேன். அப்புறம் ஸ்டேட் வரைக்கும் ஃபுட்பாலுக்கு போயிருந்தேன். ஸ்டேட்டு ஃபுட்பால் வரைக்கும் ஸ்டேட் வரைக்கும் போயிருந்தேன், சரிங்களா? ஸ்டேட் வரைக்கும் போய் விளையாடி கப்பெல்லாம் வாங்கினேன். அதெல்லாம் நிறைய ஆசைலாம் இருந்தது, கனவு கலைஞ்சிருச்சு இதெல்லாம். இப்போ மக்கள் இப்போ 25 வயசில் பாருக்கு வராங்க. 25 வயசு, 21 வயசுக்கு 20 வயசுலேயே பாருக்கு வராங்க. மக்கள் வந்து போலீஸ்காரங்க, காவல்துறை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கண்ட்ரோல் பண்ணி தான் பார்க்க அவங்க எவ்வளோ ஃபோர்ஸ் எடுத்து நம்ம காவல்துறையை வந்து அசிங்கமாக திட்டிட்டு இருக்கிறோம். நிறைய கேள்வி அசிங்கமாக கேட்டுட்டு இருக்கிறோம், நிறைய திட்டிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து அவங்களாம் பாவங்க. அவங்க இப்போ நம்மளால் ஒரு ஹவர் சும்மா ஒரு இடத்துல ஒரு வெயிலில் 2 ஹவர் நிற்க முடியுமா? 2 ஹவர் ஒரே இடத்துல 2 ஹவர் ஒரு சுற்றி இருக்க நம்ம வீட்டிலே சரிங்க, இப்போ வெளியிலே சரி, நம்ம ரோடு டிராஃபிக்கில் 2 ஹவர் நிற்க முடியுமா? நிற்க முடியாது. ஆனால் அவங்க வந்து நின்று வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து அந்த வேலை கூட ரொம்ப கஷ்டம் தாங்க. நம்ம ஒரு இடத்துல 1 ஹவர் சும்மா நிற்க முடியாதுங்க, சும்மா நிற்க முடியாது. 1 ஹவர் சும்மா ஒரு இடத்துல கம்மு நின்று பார்த்துட்டு டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிற்க முடியாதுங்க. அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இப்போ ஒரு ஸ்டேஷனில் வந்து 20 கான்ஸ்டபிள், 20 போலீஸ்காரங்க, ஒரு ஸ்டேஷனில் 20 போலீஸு, 10 போலீஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே 10 போலீஸு அந்த ஏரியாவை சுற்றி ஒரு 1000 2000 குடும்பம் இருக்குது. அந்த 2000 குடும்பத்தை ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. மொபைல் திருட்டு, செயின் திருட்டு, அப்புறம் கந்து வட்டி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, அப்புறம் சண்டை சச்சரவு, அப்புறம் இந்த இது மர்டர் கேஸு, அந்த கேஸ், இந்த கேஸ், அப்புறம் traffic control case, accident case எல்லாமே இருக்குது. அந்த எல்லாத்தையும் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கும் பிபி ப்ரெஷரு. காவல் நீங்கள் எங்கேயா ஸ்டேஷனில் போயிட்டு அவங்க திட்டினா அவங்க ரஃபாக தான் பேசுவாங்க. ஏன்னா அந்தளவு மனம் வந்து அவங்களுக்கு அந்தளவு ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஆனால் நம்ம அவங்க வந்து பேசக்கூடாது. அவங்க சப்போர்ட் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நம்ம சூத்துக்கள் எடுத்துகிட்டு போய் குடிச்சிட்டு வந்தால் அது நம்மகிட்ட தான் இருக்குது. அவங்க கண்ட்ரோல் பண்ண தான் பார்க்குறாங்க. இல்லை சார்.